கனடாவில் ஆபத்தில் உள்ளவர்களுக்கு உதவ சென்றவருக்கு நேர்ந்த கதி பெண்ணின் மோசமான செயல். கனடாவில் விபத்தில் சிக்கியவர்களுக்கு உதவ முயற்சித்த ஒருவரது வாகனம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாண போலீசார் இது தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டுள்ளனர். டொரண்டோ வடக்கு 400ஆம் இலக்க அதிவேக நெடுஞ்சாலையில் ட்ரக் வண்டிகளும் பிக்கப் ட்ரக் வண்டியொன்றும் மோதிக்கொண்டுள்ளது. வாகனங்கள் விபத்துக்குள்ளானதை பார்த்த நபர் ஒருவர் தனது வாகனத்திலிருந்து இறங்கிச் சென்று உதவ முற்பட்டுள்ளார். இதன்போது விபத்துக்குள்ளான வாகனத்தில் இருந்தவர்கள் அவசரமாக வெளியேறி உதவியவரது வாகனத்தை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். விபத்துக்குள்ளான பிக்கப் ரக வாகனமும் களவாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பெண்ணொருவரும் ஆணொருவரும் இவ்வாறு வாகனத்தை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கனடாவில் பாரிய வாகன கொள்ளையில் ஈடுபட்ட கும்பல் ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. இதில் 2 தமிழர்கள் உட்பட 16 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் 10 பேரை கைது செய்ய பிடிவாரண்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.